Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Lemon Leaf Creation தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
டான்ஸு சினிமா டான்ஸ் எல்லாம் கிடையாது, நாங்கள் அந்த மாதிரிலாம் வைக்கலை, வேற ஒரு கலை சம்பந்தமான நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதுக்கப்புறம் ரெக்கார்ட் டான்ஸ் வச்சது குத்தாட்டம் போட்டதுனால தான் அது பேசும் பொருள். அவர் சொன்னதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அவங்க எப்போவுமே வழக்கமாக எதை சொல்கிறாங்களோ அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் இவர்கள் சட்ட விதியை வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஸ்டாலின் 65 வயசு வரை இளைஞரணி செயலாளர், சீனியர் சிட்டிசன் ஆனதுக்கப்புறமும் இளைஞரணியில் செயலாளராக இருந்த ஒரே கட்சி திமுக தான். சரி, இப்போ இவருக்கு உதயநிதிக்கு 48 வயசுலேயும் அவர் தான் இளைஞரணி செயலாளர். ஆனால் இன்பநிதிக்கு 20 வயசு தானே இருக்கும். அப்போ சட்டப்படி பார்த்தா இன்பநிதியை அவங்க இதாக்குனாங்கன்னா உதயநிதி மேலே நிறைய புகார் இருந்தது, நடிகைகள் விஷயத்திலலாம் நிறைய புகார். அதனால தான் எல்லாருமே உதயநிதியை எதிர்த்தாங்க. அதனால் வாரிசு அரசியலுங்கிறது நல்ல வாரிசுகளை கொடுங்க. இப்போ இன்பநிதியை அவங்க கொண்டு வராங்க. அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஃபோட்டோவே வந்துருச்சு. உதயநிதி பேசிக்கிட்டு இருக்காரு, எல்லாம் உட்காந்து சீட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு சேரும் காலியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அதிமுக மாநாடு நடத்தினதை வந்து உதயநிதியும் ஸ்டாலினும் கண்டபடி கிண்டல் அடித்தாங்க. ஒழுங்காக இது பண்ணல, சாப்பாடு இல்லை, அதில் என்ன ஒரு குற்றச்சாட்டு, அதிமுக மாநாட்டில் சாப்பாடெலாம் வேஸ்ட் பண்ணாங்க, கீழே தூக்கி போட்டாங்க, அப்படி தான் குற்றச்சாட்டு. ஆனால் இங்கே இப்போ தலைகீழாக பார்த்தீங்க, இப்படி மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்த பணத்தை வந்து 100 கோடி ரூபாய் இவங்க மாநாட்டுக்கு ஆடம்பரமாக செலவு பண்ணுற அந்த பணத்தை, இந்த 100 கோடியும் தூத்துக்குடி திருநெல்வேலியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், வீடுகளை இழந்தவங்க, குறிப்பாக கால்நடைகளை இழந்தவர்கள், அவங்களுக்காச்சும் நீங்கள் கொடுக்கலாம். இவங்க அப்பா கருணாநிதி வந்து இந்து என்றால் திருடன் அப்படின்னாரு. இன்னைக்கு வர சனாதானம் சனாதானம்னு சொல்லி இந்து மதத்தை எல்லாருமே, கனிமொழி, உதயநிதி, எல்லாருமே, கனிமொழி ஸ்டாலின், அவங்க கூட்டணி கட்சி திருமாவளவன், மூச்சுக்கு மூச்சு சனாதானம் ஜனாதானம் சொல்லிக்கிட்டு கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்து மதத்தை என்னமோ இவங்க விரும்புகிற மாதிரியும் கிண்டல் அடிக்கிறாங்களா இல்லை பாராட்டுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. நிர்மலா சீதாராமனை வந்து இங்கே காஞ்சிபுரத்தில் நடத்தவே விடலை. அவங்க பந்தலெல்லாம் பிரித்து போட்டாங்க. nirmala sitharaman முன்னாடியே பிரித்து போடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு அதுக்கு முதல் நாள் தான் வந்து அனுமதி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. எதை பற்றியும் கவலைப்படலையே, தூக்கி போட்டாங்க. ஒரு மத்திய மந்திரி உட்காந்துக்கிட்டு இருக்காரு, அவர் என்ன பண்ணுறாரு? வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு முதுகெலும்பு இல்லாத ஒரு மத்திய அரசாங்கத்தை அவங்களாலே ஒரு மீட்டிங் நடத்த முடியலை. மீட்டிங் நடத்தலைன்னா பரவாயில்ல, பந்தலே பிரித்து போடுறான் போலீஸ் வந்து. மாநில அரசாங்கத்துக்கு பயந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கும் ஒரு மத்திய அரசாங்கத்தை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. இந்திரா காந்தி இருக்கும்போது மாநில அரசாங்கம்லாம் நடுங்குவாங்க, காவல்துறை அதிகாரி எல்லாம் நடுங்குவாங்க. வாஜ்பாய் இருக்கும்போதே
சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு தற்போது நடந்து முடிஞ்சிருக்கு. வெற்றிகரமான மாநாடுன்னு அவங்களுடைய தரப்பில் இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாநாட்டில் நிறைய சர்ச்சையான விஷயங்களும் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக ரெக்கார்ட் டான்ஸ் வந்து அந்த மாநாட்டில் இடம்பெற்றது மிகப்பெரிய பேசு பொருளானது. இந்த ஒரு காலகட்டத்திலையும் அந்த ஒரு ஆட்டம் அந்த ஒரு மாநாட்டில் தேவையா?
பொதுவாக இந்த மாதிரி அரசியல் கூட்டங்கள்லாம் இந்த மாதிரி நாட்டமும் வைக்க தான் செய்கிறாங்க. அதை நம்ம குறை சொல்லலை. ஏன்னா இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறதுக்குன்னு சில பேர் இருக்காங்க. அவங்கள வந்து இந்த கிராமத்துலலாம் வந்து இதுக்கு கூப்பிடுவாங்க. முக்கியமான அரசியல் இதுக்கு எல்லா கட்சிக்காரவங்களுமே கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் இது ஏன் பேசும் பொருளாச்சுன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார் உதயநிதி, இந்த மாதிரி நான் ரெக்கார்ட் டான்ஸு சினிமா டான்ஸ் எல்லாம் கிடையாது, நாங்கள் அந்த மாதிரிலாம் வைக்கலை, வேறு ஒரு கலை சம்பந்தமான நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதுக்கப்புறம் ரெக்கார்ட் டான்ஸ் வச்சது குத்தாட்டம் போட்டதுனால தான் அது பேசும் பொருளாச்சு. நம்ம சொன்னதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைல்ல. நான் முன்னாடி பார்த்தீங்கன்னா பல வருடம், ஒரு சில வருடங்களுக்கு முன்பு உதயநிதிகிட்ட கேட்கும்போது நீங்கள் அரசியலுக்கு வருவீர்களா அப்படின்னு கேட்கும்போது, என்னை விட இவ்வளோ சீனியர் இருக்காங்க, நான் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் அரசியலுக்கே வந்தார். ஸ்டாலினும் சொன்னார், என் பையன்லாம் கட்சி இதுக்கு வர, என் பையனோ என் மருமகனோ என் மகளோ யாருமே அரசியலுக்கு வருவாங்கங்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு சொன்னார். அதுக்கப்புறம் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்துக்கிட்டு இந்த இளைஞர் மாநாட்டில் இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் இருக்காது அப்படின்னு ஒரு சொன்னதுக்கப்புறம் அந்த டான்ஸ் வச்சதுனால தான் அவங்க எப்போவுமே வழக்கமாக எதை சொல்கிறாங்களோ அதை செய்ய மாட்டாங்க. அதனால தான் அது எல்லாருமே இப்போ பேசும் பொருளாக கொண்டாந்து அதை வந்து விமர்சனம் செய்கிறாங்க.
சார், இந்த இடத்துல inbanithi udhayanidhi அவர்களுடைய பையன் இன்பநிதியும் இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு. அவர் கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் அவர்கிட்ட ஹேண்ட்ஷேக் பண்ணுறதுக்கும் இளைஞர் மாநாட்டிற்கு வந்திருந்த நிறைய பேர் வந்து முந்தி அடிச்சுட்டு வந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மறுபடியும் திமுக மறுபடியும் ஒரு குடும்ப கட்சியாகவே தான் நீளப்போகிறதா?
அது எப்போவுமே குடும்ப கட்சி தானே, ஆரம்பத்திலேருந்தே அது குடும்ப கட்சி தான். கருணாநிதி அவர்கள் இருக்கும், இப்போ கருணாநிதி அவர் இருக்கும்போது என்ன பண்ணார், ஸ்டாலினை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கினார். அவருடைய முதல் பையன் அழகிரியை மத்திய மந்திரி ஆக்கினார். அதுக்கப்புறம் மகளை வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கினார் கனிமொழியை. அதுக்கப்புறம் அவருடைய பேரன் தயாநிதி மாறன் அவரை மத்திய அமைச்சர் ஆக்கினார். ஒரே குடும்பத்தில் இத்தனை பதவிகள் இருந்தது. இப்போ அதனால் ஸ்டாலின் வந்து அதை இப்போ ஒருத்தருக்கு தானே பதவி கொடுத்துருக்காரு, மகனுக்கு மட்டும். அப்புறம் தங்கைக்கு வந்து ஒரு எம்பி பதவி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ மூணாவதாக பேரனை கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு இதுக்கு வந்திருக்காரு. பேரனை கொண்டு வர்றது ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தவரை பேரனை கொண்டு வர்றது தப்பு இல்லை. ஏன்னா திமுகவோட சட்ட விதிகள் என்ன சொல்லுது, திமுகவுடைய இளைஞர் அணிக்குன்னு சட்ட விதிகள் இருக்குது. சட்ட விதிகளில் வந்து 18 வயசுலேருந்து 35 வயசு வரை இருந்தால் தான் நீங்கள் இளைஞர் அணியிலே உள்ளே போக முடியும். நீங்கள் இளைஞர் அணியில் அப்போ தான் நீங்கள் மெம்பர் ஆக முடியும். 35 வயசை தாண்டிட்டா நீங்கள் சாதாரண மெம்பராக தான் ஆகலாம், ஆனால் இளைஞர் அணியில் இருக்க முடியாது.
அதுதான் சட்ட விதி. ஆனால் இவர்கள் சட்ட விதியை வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஸ்டாலின் 65 வயசு வரை இளைஞரணியில் இருந்தார், இளைஞரணி செயலாளர். சீனியர் சிட்டிசன் ஆனதுக்கப்புறமும் இளைஞரணியில் செயலாளராக இருந்த ஒரே அது கட்சி வந்து திமுக தான். சரி, இப்போ இவருக்கு உதயநிதிக்கு 48 வயசாக போகுது. 47 முடிஞ்சு 48 வயசுலேயும் அவர் தான் இளைஞரணி செயலாளர். அப்போ அங்கே இருக்கிற சட்ட விதிகள் 35ங்கிறது ஸ்டாலினுக்கும் ஒத்து வரல, வரல முதல்ல, உதயநிதிக்கும் ஒத்து வரல. ஆனால் இன்பநிதிக்கு 20 வயசு தானே இருக்கும். அப்போ சட்டப்படி பார்த்தா இன்பநிதியை அவங்க இதாக்குனாங்கன்னா இது இந்த திமுக சட்டப்படி அது சரியான விஷயம், அதை நம்ம எதிர்க்க முடியாது. அதனால் உதயநிதி இருக்கிறத எதிர்க்கலாம், இன்பநிதி இருக்கிறத வந்து அவங்க திமுக சட்டப்படி நம்ம எதிர்க்க முடியாது. இருந்தாலும் அது வந்து குடும்ப ஆட்சி அப்படின்னு வர்றதுனால தான் இந்த மாதிரி எதிர்ப்புகள் கிளம்புது. அதுவும் ஒரு குடும்ப ஆட்சி இருந்தால் பரவாயில்ல, மூணாவது பரம்பரை இப்போ உள்ளே கொண்டு வராங்க. மூணாவது பரம்பரையை கொண்டு வர்றதில் தப்பு இல்லை. எத்தனையோ பேர் குடும்ப ஆட்சி வந்து இந்தியாவில் வந்திருக்கு. நேரு வந்து இந்திரா காந்தியை கொண்டு வந்தார். இந்திரா காந்தி இரும்பு பெண்மணியாக இருந்தாங்க. பாகிஸ்தானோடெல்லாம் பெரிய சண்டை நடந்து அதில் வந்து ஜெயித்தாங்க. க்ரீன் ரெவல்யூஷன்னு சொல்லி மிகப்பெரிய உணவு உற்பத்தியில் மிகப்பெரிய புரட்சி உருவாக்குனாங்க. பல சாதனைகளை செஞ்சுருக்காங்க. அதனால் நல்ல வாரிசுகளாக இருந்தால் நம்ம கைதட்டி வரவேற்கலாம். வாரிசுகள் வந்துக்கிட்டு தப்பான விஷயம் பண்ணாங்கன்னா அதைத்தானே நம்ம எதிர்க்கணும். உதயநிதி மேலே நிறைய புகார் இருந்தது, நடிகைகள் விஷயத்திலலாம் நிறைய புகார் இருந்தது. அதனால தான் எல்லாருமே உதயநிதியை எதிர்த்தாங்க. அதனால் வாரிசு அரசியலுங்கிறது நல்ல வாரிசுகளை கொடுங்க. இப்போ இன்பநிதியை அவங்க கொண்டு வராங்க. அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஃபோட்டோவே வந்துருச்சு. லண்டனில் வந்து ஒரு மது பாட்டிலை கையில் வச்சு ஒரு பெண்ணோடு இருந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஆரம்பமே இப்படி இருந்தால் மக்களுக்கு வந்து அதை அவங்க மேலே ஒரு வெறுப்பு தான் வரும், இந்த அரசியல் மேலே, வாரிசு அரசியல் மேலே. அதனால தான் அதை எதிர்க்கிறாங்க எல்லாமே.
திமுக இளைஞர் அணி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு இந்த மாநாட்டை நடத்தி காட்டியதன் மூலமாக. இதை மறைக்கிறதுக்காக தான் ராமர் கோவில் விஷயத்தை தமிழகத்தில் நிறைய வதந்திகளை பரப்பி பாஜக ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி செய்யுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு திமுக தரப்புல இருந்து வைக்கிறாங்களே சார், அது உண்மையா?
முதல்ல திமுக இளைஞரணி மாநாடு மிகப்பெரிய வெற்றிங்கிறது தப்பு, பொய். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 4-5 லட்சம் சேரு போட்டிருக்காங்க. ஒரு 50,000 சேரு தான் ஃபில்லப் ஆகிருக்கு. நீங்கள் இதெல்லாம் பார்க்கலாம், ஃபோட்டோக்கள்லாம் பார்க்கலாம், வீடியோவே வந்துருச்சு. ஸ்டாலின் பேசும்போது முக்கால்வாசி சேரு காலியாக இருக்குது. இந்த கருணாநிதி நூற்றாண்டு விழா நடந்ததில் சினிமாவில் அதே மாதிரி தான் ஃபுல்லாக காலியாக இருக்குது. ரெண்டாவது விஷயம், உதயநிதி பேசிக்கிட்டு இருக்காரு, எல்லாம் உட்காந்து சீட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவு சேரும் காலியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அதிமுக மாநாடு நடத்தினதை வந்து உதயநிதியும் ஸ்டாலினும் கண்டபடி கிண்டல் அடித்தாங்க. ஒழுங்காக இது பண்ணல, சாப்பாடு இல்லை, அதில் என்ன ஒரு குற்றச்சாட்டு, அதிமுக மாநாட்டில் சாப்பாடெலாம் வேஸ்ட் பண்ணாங்க, கீழே தூக்கி போட்டாங்க, அப்படி தான் குற்றச்சாட்டு. ஆனால் இங்கே இப்போ தலைகீழாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சாப்பாடு இல்லை, பிரியாணி வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க பாலிமர் நியூஸில்.
டிவியில் போடுறாங்க. 2 பேரும் அந்த சமைக்கிறவங்க சொல்கிறாங்க, கறியெல்லாம் அம்மா பிரியாணியெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டாங்க அண்டாவோட, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டு. ஆக கூட்டமும் அதிகம் இல்லை. அன்னைக்கு அதிமுக மாநாட்டை குறை சொன்னவங்க இவங்க மாநாட்டில் எதுவுமே சரியான முறையில் ஆர்கனைஸ் பண்ணலை. இப்படி தான் நடந்ததே ஒழிய அது வந்து ஒரு வெற்றின்னு சொல்லி அவங்க மட்டும்தான் சொல்லிக்கணும். ரெண்டாவது இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பொன்முடி வந்து அங்கே போய் கோர்ட்டில் போய் எனக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு நோய் இருக்குது, அதனால் என் தண்டனையை குறைங்கன்னு கேட்டார். அதனால் பிரதிபலியாக தான் 3 வருஷம் கொடுத்தாங்க. ஆனால் அந்த மாநாட்டில் ஒரு 50 பேரை கூட்டிகிட்டு வந்து கோஷம் போட்டுட்டு வர்றாரு பொன்முடி. அவருக்கு இன்னும் இதுவே உறுதியாகலை சுப்ரீம் கோர்ட்டில். எனி டைம் அவர் ஜெயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறவங்கெல்லாம் மாநாட்டில் வந்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து குதிச்சுட்டு கோஷம் போடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ராம ஜென்மத்தை வந்து இதை மறைக்கிறதுக்காகத்தான் கொண்டு வந்தாங்கன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அது ரொம்ப நாள் அதை வந்து நடத்தணுங்கிறதெல்லாம் தேதி குறித்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அது பல மாதங்கள் இவங்கெல்லாம் இப்போ இளைஞர் மாநாட்டை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடியே ராமர் ஜென்ம பூமி அரேஞ்ச்மெண்ட்லாம் நடந்துருச்சு. இடையில கூட துர்கா ஸ்டாலின் போய் அங்கே போய் கும்பிட்டுட்டு வந்ததெல்லாம் செய்திகள் வந்தது. அதனால் அதையும் இதையும் ஒப்பிட முடியாது. அது வந்து அவங்க பல வருடங்களாக திறக்கணும் அப்படிங்கிறது இந்த ஜனவரி 22ங்கிறதெல்லாம் அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இவங்க தான் 100 கோடி ரூபா செலவாயிருக்கு மாநாட்டுக்கு. நல்லா யோசிங்க, தமிழ்நாடுல வந்து எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தது. நம்ம சென்னையில் வந்ததில் கூட பெரிய பாதிப்புகள் அதிகம் இல்லை. பாதிப்புகள்னால் மக்களுக்கு கஷ்டங்கள் வந்தது, அவ்வளோதான் சென்னையில். ஆனால் திருநெல்வேலி, தூத்துக்குடியிலெல்லாம் எத்தனையோ ஆடு மாடுகள்லாம் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சு, வீடுகளெல்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு. மிகப்பெரிய பாதுகாப்பு திருநெல்வேலி பாதிப்பு வந்து திருநெல்வேலிக்கும் இதுக்கும் தான், தூத்துக்குடிக்கும் தான். இப்போ எந்த பணமும் கொடுக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே ஒழிய எந்த நிவாரணமும் கொடுக்கல. இப்படி மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்த பணத்தை வந்து 100 கோடி ரூபாய் இவங்க மாநாட்டுக்கு ஆடம்பரமாக செலவு பண்ணுற அந்த பணத்தை, இந்த 100 கோடியும் தூத்துக்குடி திருநெல்வேலியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், வீடுகளை இழந்தவங்க, குறிப்பாக கால்நடைகளை இழந்தவர்கள், அவங்களுக்காச்சும் நீங்கள் கொடுக்கலாம்ல. அதனால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து இந்த மாநாட்டை நடத்தினதை நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அங்கே பேசினவங்கெல்லாம் பாருங்கள், அவங்க பேசின பேச்சுக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? துரைமுருகன் என்ன சொல்கிறாரு? உதயநிதி 150 அடுத்த நூற்றாண்டு வரை இந்த நான் இதுக்கு பாதுகாப்பாக இந்த ஆட்சியில் இருப்பாருன்னு பேசுகிறார். அடுத்த நூற்றாண்டுனா 100 வருஷம்.
இந்த காலத்தில் 100 வயசு வாழ்கிற அவங்களே பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அவர் பேச 150 ஆண்டு காலம் வரை வருவார்னா என்ன அர்த்தம்? ஆக எதையுமே இயற்கையாக அவர்கள் அணுகலை. அவருக்கு அவர் பையன் கதிர் ஆனந்துக்கு எம்பி சீட்டு கிடைக்கணும் வெள்ளூரில், அதுக்காக காக்கா பிடிக்கிறதுக்காக நடக்க முடியாத விஷயத்தெல்லாம் பெருமையாக பேசுகிறாங்க. இவர் சொல்கிறாரு, இவர் யார், ஸ்டாலின், என்னென்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு பெருமாளையும் பிடிக்கும், இவரையும் பெரியாரையும் பிடிக்கும் அப்படின்னு ஒரு பேச்சு பேசுகிறாரு மாநாட்டில். பெருமாளையும் பிடிக்கும் பெரியாரையும் பிடிக்கும்னு சொல்ல எப்படி சொல்லலாமா? ஏன் சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி திருப்பதியிலேருந்து லட்டு வந்தது. திருப்பதியிலேருந்து அந்தணர்கள் வந்து மந்திரம் ஊதி அவர் கையில் கயிறு கட்டிட்டு தான் பதவி ஏற்றார். அதனால் இன்னுமே பெருமாளை திட்ட முடியாதுன்னு பெருமாளையும் பிடிக்கும் பெரியாரையும் பிடிக்குங்கிறாரு. பெருமாளை பிடிக்கிறதா இருந்தால் திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் கோயில் வாசலில் ஈவேரா பெரியார் சிலையை வச்சு கடவுளை நம்புவோன் முட்டாள்னு கீழே எழுதி அந்த மாதிரி ஒரு இதை வைக்கலாமா? பெருமாள் பிடிக்கிறவங்க செய்கிற வேலையாது. ஸோ இயற்கைக்கு மாறாக அங்கே நடந்தது, அங்கே பேசுனது எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க, கனிமொழி இந்து மதத்து இது ராமர் ஜென்ம இது வந்து இந்து மத கோட்பாட்டுகளுக்கு எதிராக பண்ணுறாங்க, இந்து மத கோட்பாடுகளுக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது இந்து மத கோட்பாடுகளின்படின்னு பேசுகிறாங்க. இந்து மத கோட்பாடுகளுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம்? இவங்களே சாமி இல்லைங்கிறவங்க. இவங்க அப்பா கருணாநிதி வந்து இந்து என்றால் திருடன் அப்படின்னாரு. இன்றைக்கி வர சனாதானம் சனாதானம்னு சொல்லி இந்து மதத்தை எல்லாருமே கனிமொழி, இவர் உதயநிதி, எல்லாருமே கனிமொழி ஸ்டாலின், அவங்க கூட்டணி கட்சி திருமாவளவன் மூச்சுக்கு மூச்சு சனாதானம் ஜனாதானம் சொல்லிக்கிட்டு கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்து மதத்தை என்னமோ இவங்க விரும்புகிற மாதிரியும் கிண்டல் அடிக்கிறாங்களா இல்லை பாராட்டுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதில் இன்னொன்று உதயநிதி என்ன சொல்கிறாருன்னா, அதாவது 2000 ஆண்டுகளாக சிலரை உள்ளே வரவிடாமல் தடுத்தோங்கிறார். அந்த பேச்சை கேளுங்க. அதில் ஒரு இது வந்து 2000 ஆண்டுகளாக ஒரு கூட்டத்தை இங்கு வரவிடாமல் தடுத்தோம் அப்படி எதை சொல்கிறாருன்னா, ஆரியாசுன்னு சொல்கிற பிராமணர்களும் சொல்கிறார். 2000 வருஷமாக தடுத்தாங்களாம். இவங்க கட்சி ஆரம்பித்து 70 வருஷம்தான் ஆச்சு. இவங்க வேறு அதுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தீக்கான்னு ஆரம்பித்தார். 80 வருஷம் தமிழ்நாட்டில் அரசியல் இருந்துட்டு 2000 வருடமாக ஆரியத்தை இங்கே தடுத்தோம் அப்படின்னு சொல்கிறது பொருத்தமாக இருக்கா? கனிமொழி வந்துக்கிட்டு சேலத்தில் சுனாமி வந்த மாதிரி மாநாடு நடக்குதுங்கிறாங்க. சுனாமி வந்து அழிவு தானே வரும். அவங்க ஒப்பீடு கரெக்டான விஷயமா? ஆமாம், சுனாமிங்கிறது வந்து ஒரு இயற்கை பேரழிவு இல்லையா? அதுக்கும் கை தட்டுறாங்க. யாரும் சிந்திச்சு பார்க்குறது இல்லை. இப்படி ஒரு கோமாளிகள் மாதிரி கூத்து நடத்தி பண்ணியிருக்காங்க. இதுக்கும் ராமர் ஜென்ம பூமி இதுக்கும் ராமர் பூஜை நடந்ததுக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது பல வருடங்களுக்கு முன்பாகவே திட்டமிடப்பட்டது. அதனால் அதுக்கு இதுக்கும் நம்ம ஒப்பிட்டு பேசக்கூடாது. ஆனால் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, Nirmala Sitharaman வந்து இங்கே காஞ்சிபுரத்தில் நடத்தவே விடலை. அவங்க பந்தலெல்லாம் பிரித்து போட்டாங்க. nirmala sitharaman முன்னாடியே பிரித்து போடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு அதுக்கு முதல் நாள் தான் வந்து அனுமதி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. எதை பற்றியும் கவலைப்படலையே, தூக்கி போட்டாங்க. ஒரு மத்திய மந்திரி உட்காந்துக்கிட்டு இருக்காரு, அவர் என்ன பண்ணுறாரு? அவங்க இப்போ தூக்கி போட்டது போலீஸு தானே. காவல்துறை ஐபிஎஸ் பூரா வந்து மத்திய அரசாங்கம் கண்ட்ரோலில் தானே இருக்காங்க. அங்கேருந்து ஒரு ஃபோனு ஹோம் மினிஸ்டருக்கு அடித்து ஹோம் செக்ரட்டரியை கூப்பிட்டு இங்கே இருக்கிற ஐபிஎஸ் அதிகாரிகளை பூரா இங்கே கூப்பிட்டு எப்படி நீ தூக்கி போட்ட, யாரை கேட்டு தூக்கி போட்ட, சுப்ரீம் கோர்ட் சொன்னதை நீ எப்படி மீறினு சொல்லி அந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் ஒரு 4 பேர் மேலே சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னா ஐபிஎஸ் அதிகாரிகள் பயப்படுவான்ல. எது சுப்ரீம் கோர்ட்டு தூக்கி போட்டுட்டு இது கொடுக்க மாட்டேன்னு எல்லாத்தையும் பிரித்து போடுறாங்க. மத்திய அரசாங்கம் இப்படி ஒரு கேலி கூத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாநில அரசாங்கத்துக்கு பயந்து கொண்டு நடந்து கொண்டு இருக்கும் ஒரு மத்திய அரசாங்கத்தை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. இந்திரா காந்தி இருக்கும்போதெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணி விடுவாங்க. இந்திரா காந்தி இருக்கும்போது மாநில அரசாங்கம்லாம் நடுங்குவாங்க, காவல்துறை அதிகாரியெல்லாம் நடுங்குவாங்க. வாஜ்பாய் இருக்கும்போதே ஐபிஎஸ் அதிகாரியெல்லாம் நடுங்குவாங்க. கருணாநிதியை கைது பண்ணாங்க 2001. ஜெயலலிதா தான் சீஃப் மினிஸ்டர், ஜெயலலிதா தான் சீஃப் மினிஸ்டரு. கருணாநிதியை கைது பண்ணோன்னா வாஜ்பாய் எங்கேருந்து 4 ஐபிஎஸ் ஆஃபீஸராக எங்கே அனுப்புன்னு கேட்டாங்க. ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் நடுங்கி போயிட்டாங்க, டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு அதிகாரத்தை உபயோகித்தது அன்னைக்கு இருக்கிற பாஜக அரசு. இன்றைக்கி இருக்கிற பாஜக அரசு திமுகவுக்கு பயந்து கொண்டு அவங்ககிட்ட அடியும் வாங்கிட்டு இன்கம் டேக்ஸ்காரனை உதைச்சாங்களா இல்லையா? செந்தில் பாலாஜி வீட்டில் ரைடுக்கு போன இன்கம் டேக்ஸ்காரனை உதைச்சாங்கல்ல, ஈடிக்காரனை இது பண்ணி பண்ணாங்கல்ல, ஈடிக்காரனெல்லாம் பயந்து ஓடினாங்கல்ல. அப்போ மத்திய அரசாங்கம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. கவர்னரே போய் கவர்னருக்கு அல்ல கல்லை விட்டு அடித்தான். கவர்னர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, இங்கே இருக்கிற போலீஸ் கம்ப்ளைண்ட்டே எடுக்கலையா? அப்போ மத்திய அரசாங்கம் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்து இப்படி ஒரு முதுகெலும்பு இல்லாத ஒரு மத்திய அரசை நான் பார்க்கல. இந்திரா காந்தி எல்லாம் வந்து இருக்கும்போது மாநில அரசுகள் மத்திய அரசாங்கத்துக்கு பயப்படும். ஒன்று சட்ட ரீதியாக எடுப்பாங்க, இல்லைன்னா அரசியல் ரீதியாக எடுப்பாங்க. என்டி ராமராவ்னு வந்து ஆந்திராவில் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அப்போ இந்திரா காந்தி மீட்டிங் வைக்கிறாங்க டெல்லியில், எல்லா முதலமைச்சர்கள் மீட்டிங்னு வச்சாங்க. அதுக்கு நேஷ்னல் இன்டகிரேஷன் கவுன்சில் மீட்டிங், தேசிய ஒருமைப்பாடு கூட்டம், எல்லா மாநில முதல்வர்களும் அதில் வரணும். இங்கேருந்து போனால் என்டி ராமராவுக்கும் இந்திரா காந்திக்கும் பிரச்சனை. என்டி ராமராவ் அந்த மீட்டிங்கில் போய் பேசிட்டு இந்திரா காந்தியை எதிர்த்து வெளிநடப்பு செய்கிறார் அந்த மீட்டிங்கிலேருந்து. அப்போ இதை வந்து அவங்க சட்ட ரீதியாக ஒன்றும் பண்ண முடியாது. ஜனநாயக முறையில் என்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறேன், இந்திரா காந்தி சர்வாதிகாரமாக நடக்கிறாங்கன்னு வெறுப்பு. வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு இதுக்கு போகிறார் எங்கே ஆந்திராவுக்கு, அவர் கவர்மெண்ட்டுக்கு வந்துருச்சு.
பாஸ்கர் ராவுங்கிறவரை வந்து ரெண்டாக பிரித்து இந்திரா காந்தி அவர் ஒரு 50-60 எம்எல்ஏக்களோட தனியாக வந்து காங்கிரஸ் அவங்களுக்கு ஆதரவாக கொடுத்து பாஸ்கர் ராவ் முதலமைச்சராக பதவியேற்கிறார். எப்படி மத்திய அரசாங்கத்தை எப்படி வச்சுருந்தாங்க? அரசியல் ரீதியாகவே பழி வாங்கிடுவாங்க. இப்படி ஒரு முதுகெலும்பில்லாத ஒரு மத்திய அரசாங்கத்தை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களாலே ஒரு மீட்டிங் நடத்த முடியலை. மீட்டிங் நடத்தலைன்னா பரவாயில்ல, பந்தலே பிரித்து போடுறான் போலீஸ் வந்து. எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்க சுப்ரீம் கோர்ட்டை ஆடுற கையில் வச்சுக்கிட்டு முடியலைன்னா எல்லாம் வேடிக்கை தானே. அதனால் இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து ராமர் ஜென்ம பூமியில் நடக்கிற பூஜையும் இங்கே நடக்கிற இளைஞர் மாநாட்டையும் ஒப்பிட்டு பேசக்கூடாது. அது வேறு, இது வேறு.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Lemon Leaf Creation தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.